Hi friends, welcome to Lee33studio. வாங்க இந்த மாதிரி சூப்பரான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எதை வச்சு செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மட்டை அரிசி வச்சு தான் செஞ்சுருக்கேன். நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டை அரிசி எடுத்து ஊற வச்சிடலாம். அது நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் செய்யும்போது நல்லா கொழுக்கட்டை சாஃப்டாக வரும். நல்லா அரிசியும் நல்லா ஊறி கிடச்சிரு. பாருங்கள், அந்த ஊறின அரிசி எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். மற்ற அரிசிங்கும்போது 2 மணி நேரம் ஊறினா போதும். ஆனால் மட்டை அரிசிங்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதனால் வந்து நைட்டே ஊற வச்சிடலாம். இப்போ வந்து அடி கனமான பாத்திரம் இல்லைன்னா ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானோடனே கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்குங்க. பாருங்கள், ஆயில் சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். பாருங்கள், கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு 4-5 வரமிளகாய் இது கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை வதக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம அதை வதக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு கலர் மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இது வந்து அதிகமாக வதக்க வேண்டியதில்லை, நீங்கள் லாஸ்ட்டாக கூட சேர்த்திக்கலாம் தேங்காய் துருவல். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மட்டை அரிசி இது கூட சேர்த்திக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி மாவு வேக வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்தி நம்ம வேக வைக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சுட்டு அடி பிடிக்காத மாதிரி அப்படியே கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே அந்த தண்ணியெல்லாம் சுண்டி மாவு அப்படியே கெட்டியான பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. பாருங்கள், வெந்துருச்சு. நீ அப்போ நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் ஆகட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கையில் ஒட்டாத மாதிரி நல்லா வெந்து கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து ஆறுறக்காக எடுத்து ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே கொழுக்கட்டையை பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தை அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே சூடாகிறதுக்காக வச்சிட்டோம்னா இந்த கொழுக்கட்டை பிடிச்சோன்னே அப்படியே எடுத்து வச்சிடலாம். அதில் நீங்கள் டெய்லி ஒரே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்துக்கலாம். நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் இருந்தாலும் இந்த கொழுக்கட்டை கெடாது, ஹெல்த்தியானதும் கூட. பாருங்கள், இட்லி பாத்திரம் சூடாயிருச்சு. நம்ம இதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் கொழுக்கட்டையை. நீங்கள் எந்த சைஸுக்கு வேணாலும் பிடிச்சிக்கலாம், உருண்டை சைஸுக்கு வேணாலும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு வேகிறதுக்காக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே கரெக்டாக வெந்துடும் நம்மளுக்கு. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக கொழுக்கட்டை வெந்து கிடச்சிருச்சு. பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இதுக்கு சட்னி, சாம்பார் எது வச்சு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை வச்சும் கூட குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.